Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னுடைய வெயிட் லாஸ் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை, அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து புரட்டாசி ஒன்று. ஆக்சுவலாக நிறைய நான்வெஜ் பிரியருக்கெலாம் இந்த மாதம் வந்து ஐயோ என்னடா இது இந்த ஒரு மாதம் எப்படி போகும் அப்படின்ட்டு இருக்கும். நாங்களுமே பார்த்திங்கன்னா முட்டை மட்டும் சாப்பிடுவோம். அந்த முட்டையுமே வந்து இன்னிலேருந்து கட்டு. இனிமேல் வந்து கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு வந்து பெருமாளை மட்டுமே வந்து இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம வந்து கும்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து மாசப்பிறப்புன்றதால பூஜை வேலைலாம் முடிஞ்சிச்சு. இன்றைக்கெலாம் கொஞ்சம் லேட்டு தான், ஏன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அப்புறம் தான் பண்ணோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? ம் டிஃபன் எதுவும் இல்லை. ஏன் இல்லை?
மாவு இல்லை.
டிஃபன் மாவு இல்லை, ரவை இல்லை, சப்பாத்தி மாவு இல்லை, எல்லாமே காலி. அதனால் என்ன எல்லாமே வாங்கினோம். சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கியும் மார்னிங்கும் அது லஞ்சுக்கும் சேர்த்தே வந்து பார்த்திங்கன்னா வந்து சமையலே பண்ணியாச்சு. சாப்பாடு ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து சொரக்காய் சொரக்காய் வேர்க்கடலை வந்து வறுத்து நல்லா பொடி பண்ணி போட்டிருக்கேன் இந்த குழம்புல, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். இதுதான் மதியம் லஞ்சுக்கு, மார்னிங் டிஃபனுக்கு ரெண்டுத்துக்குமே. சாப்பிடு உட்காந்துட்ருக்க. ம் பிளேட்டுங்க, இந்த சின்ன பிளேட்லையா? லேக்கா வா.
இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஆப்பிள் தான். ஆப்பிள் எப்பயும் போல் பார்த்திங்கன்னா சால்ட் வாட்டரில் வந்து டிப் பண்ணி எடுத்து வச்சோம்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதனால் வந்து சால்ட் வாட்டரில் வந்து நல்லா வந்து டிப் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுருங்க. ஈவினிங் வரைக்குமே இந்த கலர் சேஞ்ச் ஆகாது.
எல்லாரும் சாப்பிட்றாங்க, நீ மட்டும் என்னடா பண்ணுற? படிக்கிறியா? ஆ இவ்வளோ சின்சியரா? சலக்குடி வாடா டே, சாப்பிட்ற டைம் ஆகுது. சரி வா தங்கம், டைம் ஆகுது, வாடா பட்டு. அம்மா ஊட்டி விட்டா?
பாப்பாங்களும் சாப்பிட்டுட்டு லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க ஸ்கூலுக்கு. இவங்கெல்லாம் அடிச்சு பிடிச்சி கிளம்புனதுக்கப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் அப்பாடா அப்படின்ற பெருமூச்சு இருக்கும். பட் இருந்தாலும் என் குழந்தைங்க ஓகே தான்.
பாய். ஹலோ பாய் பாய்.
இவரும் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் கிளம்புனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஒரு நாள் வந்து லெமன் வாட்டர், ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வந்து சாதம் வடித்த கஞ்சி இப்படி வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுவுமே வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரு பனானா, பாப்பாங்க வச்சுட்டு போன ஒரு ரெண்டு பீஸ் ஆப்பிள். அப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழித்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சா ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கம்மியாக சாப்பிட்டதால ஸ்நாக்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பொரியும் கொஞ்சம் கார கார காராசு போட்டு, அதுக்கப்புறம் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி கிட்ட இருக்கும் சாத்துக்குடி ஜூஸ் போட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா சியா சீட்ஸும் மிக்ஸ் பண்ணுறேன். இது வந்து ஜூஸில் எல்லாத்துலேயுமே மிக்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் லெமன் டீ இந்த மாதிரி க்ரீன் டீயில் எல்லாத்துலேயுமே மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அது ரொம்ப நல்லது. வெறும் வாட்டரில் கூட மிக்ஸ் பண்ணி குடிக்கிறாங்க. அப்புறம் டிஃபனுக்கு வந்து அரிசி எல்லாம் ஊற போட்டாச்சு. அரிசியுடைய மெஷர்மெண்ட் வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். வேறு யாருக்கா தேவைப்பட்டால் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து துணியெல்லாம் ஃபுல்லாக துவைச்சி காய போட்டாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நைட்டில் நைட்டில் மார்னிங் கூட குடிக்கலாம்.
அந்த வேலையும் முடிஞ்சிச்சு.
மேக்ஸிமம் நான் நைட்டில் குடிக்கிறதுக்காக தான் இதை ரெடி பண்ணுறேன். கருஞ்சீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓமம், ஓமம் முறுக்குக்கு போடுவாங்க இல்லையா அந்த ஓமம், அதுக்கப்புறம் வந்து சோம்பு சோம்பு அப்புறம் நார்மல் ஜீரகம். இது எல்லாமே வந்து அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், வெந்தயம் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் நூறு கிராம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இது ஓமம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் தான் எடுத்துக்க போகிறேன். இதில் பாதி தான் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் வந்து சோம்புமே வந்து இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு தான் எடுத்துக்க போகிறேன். ஜீரகமும் இருபத்தஞ்சு கிராம் தான் நான் எடுத்துக்க போகிறேன். இதில் அதிகமாக எடுத்துக்கிறது கா வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் தான். வெந்தயம் அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் ஐம்பது கிராம் எடுத்துக்கிறேன். மற்றதெல்லாம் வந்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிராம் தான் எடுத்துக்கிறேன். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ நம்ம வறுத்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கருஞ்சீரகம் வந்து வறுத்துக்கிறேன். லைட்டாக சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைனா தீஞ்சிரும். இது கூடவே பார்த்திங்கன்னா பட்டையும் வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளாக் சீடு. ஃப்ளாக் சீடு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு நல்லது அப்படின்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த ஷைனிங்கு. ஹேருமே பார்த்தீங்கன்னா ஹேர் மாஸ்க்குமே இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்கின்னுக்குமே ரொம்ப க்ளோ கொடுக்கும். அந்த மாதிரி வந்து ஷைனிங்காக இருக்கும் ஸ்கின்னு. இதை தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு இந்த ஃப்ளாக் சீடு மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி வந்து மீன் சாப்பிடாதவங்க, மீன் வந்து சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க வெஜிடேரியன். அதே மாதிரி தான் நானுமே. மீனில் இருக்கிற அந்த ஒமேகா த்ரீ வந்து இந்த ஃப்ளாக் சீடில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மீன் சாப்பிடாதவங்க இந்த ஃப்ளாக் சீடு வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நான் வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒன்று சாப்பாட்டு மேலே, இல்லைனா மார்னிங் எழுந்த உடனே சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எம்டி ஸ்டொமக்லையும் குடிக்கலாம். வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகும். ஹேர் க்ரோத்துமே இதில் வந்து இதை சாப்பிட்டா கண்டிப்பாக ஆகும். சரிங்களா? இப்போ இதை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் என்ன மாதிரி ஒரு மாதிரி வெடிக்கிற சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்படி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாமே பொரிய ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச எல்லாத்தையுமே சேர்த்து பொடி பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸீட் பொடி. இது வந்து நம்ம நான் சாப்பிடும்போதெல்லாம் சொல்கிறேன், வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் வந்து சாப்பாட்லேயும் சரி, அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணியில் இந்த மாதிரி வந்து போட்டு குடிப்பேன் இந்த ஃப்ளாக்ஸீடு. இது வந்து நைட்டில் நான் வந்து அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து குடிக்கிறதுக்காக தான் இதை வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மார்னிங் குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம், அதுவுமே நல்லது தான்.
இந்த பொடியெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் வந்து நல்லா ஈரம் படாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து அது வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஏன்னா வறுத்து பொடி பண்ணியிருக்கிறது. களி வந்து அக்கா கொடுத்தாங்க. அது கூடவே வந்து வெஜிடபிள்லாம் வச்சு முருங்கைக்கீரை துவையல் வச்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டாச்சு. முருங்கைக்கீரை துவையல் பண்ணியிருந்தாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் அது எப்படி ரெசிபின்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு கண்டிப்பாக நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொண்டையெல்லாம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு தான் கிளம்பியாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வெயில், இத்தனைக்கும் த்ரீ தேர்ட்டி ஆகுது. அதுக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெயில் இருக்குது. எதுக்கு தான் இவ்வளோ வெயில் இந்த டைமில் மே மாதம் மாதிரி காயுதுன்னு தெரியல. என்னுடைய கீ செயின் எதுக்கு காமிச்சேன்னா அது சூப்பராக இருக்கும், அதனால் காமிச்சேன். இப்போ வந்து பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு வீட்டில் விட்டுட்டு அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுத்துட்டு இப்போ நான் எதுக்கு போயிருக்கேன்னா, வீட்டில் நிறைய திங்ஸ் இல்லவே இல்லை. அதுவும் டிஃபன் ஐட்டத்துக்கான திங்ஸ் வந்து கிடையவே கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ராகி மாவு, கோதுமை மாவு, சுண்டல் வகையெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போனேன். போயிட்டு பார்த்திங்கன்னா முதல்ல நமக்கு தேவையானது ராகி மாவுடா அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வந்துட்டு நான் சப்பாத்தி மாவு வாங்கிட்டு வந்து நான் வீட்டில் சப்பாத்தி செஞ்சுட்டேன். பட் வந்து கடையில் தான் குருமாலாம் வாங்கிட்டு வர சொன்னேன். ஏன்னா ஒரே குருமா இல்லாமல் ஒயிட் குருமா, அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஒரு பேக்கெட்டே பத்து ரூபா தான். ஆக்சுவலாக எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் இது. பாருங்கள், ஒயிட் குருமா பத்து ரூபாய்க்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள். ரெண்டு பேர் சாப்பிட்லாம் இந்த ஒரு குருமா மட்டுமே. சன்னா மசாலா இது மட்டும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபி. இந்த குருமாலாம் வந்து பத்து ரூபா தான். ஆக்சுவலாக ஐம்பது ரூபாவில் எங்களுக்கு வந்து நைட்டே ரொம்ப திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருந்தது. சப்பாத்தி வந்து வீட்டிலேயே நான் வந்து செஞ்சுட்டேன். அப்போ எப்பயாவது தான் நான் எல்லாமே இருந்துச்சுன்னா நான் வீட்டில் சமைச்சிருவேன். இன்றைக்கி சுண்டல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆனால் பட் வந்து சப்பாத்தி செய்யணும் அப்படின்றதுக்காக சரி இன்றைக்கி வெளியில் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு சன்னா மசாலா, அதுக்கப்புறம் வந்து ஒயிட் குருமா, அப்புறம் இன்னொரு குருமா, ரெண்டு குருமாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் என்ன நிலமையில மட்டும் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் எடுத்து எப்போ வச்சு எப்படா அப்படின்ற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பட் எல்லாமே பண்ணி தானே ஆகணும், ஏன்னா அடுத்த நாள் மார்னிங் சமைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இந்த அவை சண்முகியில் பண்ணுவாங்களா அந்த மாதிரி வந்து கடகடன்னு எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது தான் நமக்கு அப்பாடா முடிஞ்சா அப்படின்ற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் இருக்கிற பாத்திரத்தையும் கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுட்டு, இந்த பக்கம் நிறைய பாத்திரம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்ச பாத்திரம் தான், அதெல்லாம் கவுத்தி வைக்கணும், அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எப்பயும் போல் நான் வந்து சுடு தண்ணியில் குடி சுடு தண்ணி குடிப்பேன்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம இப்போ அரைச்ச பொடியை வந்து இந்த சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருங்க. நம்ம குடிக்கிற பதம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எடுத்து குடிச்சிடலாம். லைட்டாக கசப்பு மட்டும்தான், மற்றபடி எதுவுமே கிடையாது. சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதை இந்த பொடியை அரைச்சி வச்சு மார்னிங்கோ இல்லை நைட்டோ எப்போ வேணாலும் குடிங்க. குடிச்சிட்டா கண்டிப்பாக சொல்கிறேன், வெயிட் லாஸ் கண் நிஜமாக நான் வந்து இது முன்னாடிலாம் நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், என் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிச்சன் இப்படி தான் இருக்குது. அப்படியே இப்படி பார்த்துட்டு போய் தூங்கினோம்னா தான் அடுத்த நாள் மார்னிங் வந்து சமைக்கிறதுக்கு நமக்கு அப்படியே கொஞ்சம் திருப்தியாக வந்து சமைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பண்ணட்டும். Okay friends, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.